வணக்கம்
ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
அக்மீடியாவிலிருந்து மணி.
மகிழ்ச்சி. பேசுங்க ஐயா.
நலமா இருக்கீங்களா ஐயா?
நலம் நலம் நலமா இருக்க.
நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கிறோம்.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி.
கோவை 19க்கு முன்பு நாம் சந்தித்தது.
ஆமா ஆமா.
ஆமாங்க ஐயா. உங்களுடைய படைப்புகளில் ஒரு சின்ன வேலை செய்த திருப்தியும் எனக்கு அது ஒரு பெருமையும் கூட.
நல்லது நல்லது.
அருமையான படைப்புகள் உங்களுடையது.
ஆமா.
ஐயா, நேரடியாக நான் விஷயத்துக்கு வந்து விடுகிறேன்.
வாங்க ஐயா.
மிக அருகாமையில் இனியும் ஒரு 1-2 நாட்களில்
ம் ம் ம்
உலகம் தழுவிய அளவில் சிட்டுக்குருவிகள் தினம் நாம் மனதில் நினைக்க வேண்டிய கொண்டாடக்கூடிய இடத்தில் இருக்கிறோம்.
ம். ஆமா. ம் ம் ம்
ஐயா, யார் யாரோ என்ன என்னமோ செய்து கொண்டிருக்கும் வேளையில் நீங்கள் பறவைகள் மீது இவ்வளவு நேசம் வைத்து அவைகள் குறித்த படைப்புகளை கொண்டு வருவதற்கான துவக்க புள்ளி உங்களுக்கு எங்கிருந்து தோன்றியது?
ம் ம். அதான் நல்ல கேள்வி. எனக்கு துவக்க புள்ளி என்பது என் அப்பத்தாவிடத்திலே நான் கற்றுக்கொண்டது.
ஓ சரி சரிங்க.
நீங்கள் எனது அப்பத்தா என சொன்னால் நீங்கள் எனது மட்டும் இருக்க வேண்டாம், நம்ம அப்பத்தாக்கள் என்று நம் பாட்டிகளை சொல்லலாம்.
அது நம்ம மூதையர்கள்.
நம் மூதாதைகள் இந்த இயற்கையோடு நெருக்கமாக வாழ்ந்தவர்கள்.
ஓ ஓ
அவர்கள் பறவைகளோடு பேச தெரிந்தவர்கள்.
ம் ம் ம்
நான் பேச தெரிந்ததா அதற்கெல்லாம் அவர்கள் பாஷையெல்லாம் வேண்டியதில்லை.
ம் ம்.
பறவையோடு எப்படி பேசினார்கள்னா, அவர்கள் விதைக்கிற சோளத்திலோ அல்லது பனிக்கடலையோ அந்த புதரில் காடைகள் முட்டை வைத்திருந்தால் அந்த காடை முட்டைகளை காப்பாற்றுவதற்காகவே தன்னுடைய வேளாண்மையை ஒரு பகுதியை முழுக்க பறவைகளுக்காக தியாகம் செய்தவர்கள் அவர்கள்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாங்க. தியாகம் செய்தவர்கள்.
அப்போ கடலை செடியை தியாகம் செய்தாவது காடை முட்டைகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற கருணை அவர்களுக்கு இருந்தது. இதுதான் அவர்களோடு நாம் இருக்கிற போது அவர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற ஒரு நல்ல பாடமாக, உயிர்களிடத்திலே அன்பு செலுத்துகிற ஒரு பாடமாக நாம் மூதாதையரிடத்திலே கற்றுக்கொண்டோம்.
அதான்
இது ஒரு தமிழ் மரபும் கூட.
தமிழ் மரபும் கூட. நல்லது நல்லதுங்க ஐயா.
அதனாலதான் நம்மளால பிறப்புக்கும் எல்லா உயிர்களுக்கும் இந்த பூமியில் சமமாக வாழுகிற வாய்ப்பு இருக்கிறது என்று மிக நாகரிகமான ஒரு வார்த்தையை 2060 வருடங்களுக்கு முன்போ அல்லது கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முன்போ நம்மால் சொல்ல முடிந்தது.
வள்ளுவ பெருந்தகையினுடைய
ஆகவே ஆமா, ஆகவே நாம் ஒன்றும் புதிதாக பறவையின் மீது நேசம் வைக்க வேண்டியதில்லை. இது ஒரு தொன்மத்தின் தொடர்ச்சின்னு நான் நினைக்கிறேன்.
அதாங்கய்யா. நல்லது, நல்ல விஷயங்க, நல்ல விஷயங்க ஐயா.
ம்
ஐயா, இன்னொரு கேள்விங்க.
ம் ம் ம்
பறவைகள் குறித்த படைப்புகளை நீங்கள் பதிவு செய்யும் போது ஒரு சில நேரங்களில் நானும் உங்களோடு இருந்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை நான் பெருமையாகவே நினைக்கிறேன் என்று முன்பு சொன்னேன்.
ம் ம் ம்
உண்மையாகவே மெய்யாலுமே நான் அதை பெருமையாக நினைத்த தருணங்கள் உண்டு.
ம் ம்
உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன். சில தடைகள் வந்திருக்கும், கொஞ்சம் சிரமங்கள் எல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். நான் உங்களோட இருந்தவன்.
இருந்ததுனால
ஆமா, அது குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
குறிப்பாக நாம் 2004, 2005, 2006 இந்த 3 ஆண்டுகளிலே 2 படைப்புகள். ஒன்று சிட்டுக்குருவி, சிட்டு சிட்டு என்கிற படத்தில் கீழே ஒரு துணை ஒரு டைட்டில் போட்டிருப்போம், குருவிகளை தொலைத்த மனிதர்களின் கதைன்னு
ஆமாங்கய்யா. சிட்டு. ஆமாங்கய்யா, சப்டைட்டில் மாதிரி.
சப்டைட்டில் போட்டிருப்போம்.
ஆமாங்க.
குருவிகளை தொலைத்தார்கள் மனிதர்கள் தான் நம்ம போட்டிருப்போம்.
ஆமா ஆமாங்கய்யா.
இப்ப சிட்டு, மயிலு போன்ற படம் எடுப்பதற்கு காரணம், ஆமா, மயிலு போன்ற படம் எடுப்பதற்கு காரணம், ஆமா, அதுக்காக நம்ம ரொம்ப மெனக்கெட்டு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு செய்திகளை எல்லாம் ஆவணப்படுத்தி ஒரு அந்த செய்திகளை நம்ம கொடுத்திருப்போம்.
மயில். மயில் ஒரு அற்புதமான படைப்புங்கய்யா. ஆமா ஆமா. ஆவணப்படுத்தி.
இதெல்லாம் என்ன காரணம்? ஏன்னா 2005 இலக்கிய வகமை சொல்லுகிற நிறைய கவிதைகள், அதே மாதிரி நாவல்கள், சிறுகதைகள் என்று இலக்கிய உலகம் ஒரு போக்கில் போகிற போது படைப்புகளிலே நாம் பசுமை எழுத்து அல்லது பசுமை காட்சி, சூழலியல் வகமை என்று சுற்றுச்சூழல் சார்ந்து இயற்கை சார்ந்து நம்ம தொடர்ந்து 20 ஆண்டுகள் ரொம்ப காத்திரமா பேசியிருக்கோம்.
ஆமா ஆமாங்க. ம் ம் ம். அதாங்கய்யா.
இதுக்கான இடம் எதுன்னு எனக்கு தெரியல. இலக்கியத்திலே எந்த இடத்தில் நாம் இருக்கிறோம் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இயற்கையின் இடத்தில் நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய பெரிய விருப்பம்.
ஐயா, இலக்கியத்தில் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை விட இந்த இலக்கியங்கள் வந்து உழைப்பாளிகளுக்கும் குறிப்பாய் மனித நேயம் உள்ளதாய் இருப்பது அனைத்துமே இலக்கியம் என்பதுதான் என்னுடைய இது.
ஆமா
ஆமாங்க. ஏன்னா ஒவ்வொரு மார்க்சியரும் நாம் அப்படித்தான் நினைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா,
இலக்கியம் என்பது மக்களுக்கானது தானே.
மக்களுக்கானது. ஆனா மனித நேயம் என்கிற அந்த நல்ல வார்த்தை சொன்னீங்க.
என்னங்கய்யா? ம்
மனித நேயம் என்பதே ஒருதலைப்பட்சமான வார்த்தையாக நான் கருதுகிறேன்.
ம் ம்
காரணம், மனிதனிடத்திலேதான் நேயம் காட்ட வேண்டும் என்று அந்த வார்த்தை சொல்கிறது.
ம் ம் ம்.
நம் படைப்புகள் உயிர்ம நேயம்.
ஆ ஆ ஆ ஆ.
இப்போ இந்த மனித நேயத்தை அது கடந்துருச்சு. இப்போ உயிர்ம நேயம் என்பதுதான் பொது நலம் அல்லது பொது சிந்தனை.
பொது நலம். ஆமாங்கய்யா, அற்புதமான சிந்தனைங்கய்யா.
பொது நலம் தான் சரியான சிந்தனையை தவிர மனிதனுக்கானது என்று பூமியினுடைய அல்லது இயற்கையினுடைய எல்லா படைப்புகளும் மனிதனுக்கானது என்று கருதுகிற சிறுமையான வேலை இல்லாமல் நாம் இந்த பூமியின் படைப்புகள், இயற்கையின் படைப்புகள் எல்லாம் உயிர்களுக்கானதுன்னு நம்ம சொல்றோம்.
அதாங்கய்யா. சரி சரிங்கய்யா.
அதனால்தான் நாம் உள்ளபடியே பறவையை ஒரு குறியீடாக எடுத்துக்கொண்டு உயிரின சங்கிலியில் ஒரு சிறு பகுதிதான் மனிதன். இந்த மனிதன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தால்தான் நெடிய காலத்துக்கு வாழ முடியும்னு சொன்னையா.
ம். ம். ஐயா, சொற்ப நேரத்துக்கு முன்பு நான் உங்களிடம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பேசுகிறேன் என்று உங்களிடம் நான் நேர அனுமதி பெற்ற போது ஒரு செய்தி என்னிடம் சொன்னீர்கள். ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு மிகவும் புத்தகங்கள் அதிகமாக படிக்கின்ற பழக்கம் உண்டு.
ஆமா ஆமா, நல்ல வாசிப்பாளர்.
அவர் சொன்ன ஒரு செய்தியை சொன்னீங்க ஐயா, கொஞ்சம் அதை பகிர்ந்துக்குங்களேன்.
ஆமா ஆமா, வேற ஒண்ணும் இல்லை.
நம் இருவர் மட்டும் பேசுவதா இருக்கக்கூடாதுல்ல, நேயர்களும் அதை கேட்டுக்கிட்டோம்.
அதுதான். ஆமா, இருக்கக்கூடாது. பொதுவானது அந்த குறிப்பாக நேயர்களுக்கு போய் சேர வேண்டிய செய்தி, இது மிக முக்கியமான செய்தி.
ஆமாங்கய்யா.
நேரு ஒரு நல்ல வாசிப்பாளர், நம்ம காலையில பேசணும்.
ஆமா ஆமாங்கய்யா.
அவர் இந்தியாவினுடைய பறவையின் தந்தை என்று அழைக்கப்படுகிற சாலிம் அலி தன்னது 12 வயதில் தொடங்கி 78 வயது வரையிலும்
ஓ ஓ ஓ. ம்
அவர் அரை நூற்றாண்டுக்கு மேலாக இந்தியாவின் எல்லா நிலப்பரப்புகளிலும், அது மலை சார்ந்த இடம், சமவெளி பகுதி, அதே மாதிரி சதுப்பு நிலம் என்று எல்லா இடங்களிலும் இருக்கிற பறவைகளை, இந்திய பறவைகளை ஆவணப்படுத்தி இதுதான் இந்திய பறவைகள் என்று ஒரு நல்ல புத்தகத்தை நமக்கு முதல் முதல் அவர் கொடுத்தார்.
ம் ம் ம். 50 ஆண்டுக்கு மேல் ஆய்வு செய்து
ஆமா, 50 அரை நூற்றாண்டு அவர் பறவைகளுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை கரைத்துக் கொண்டவர் தான் சாலிம் அலி.
பெரிய அர்ப்பணிப்புங்க ஐயா.
ஆமா, 50 ஆண்டுகள் முழுக்க முழுக்க இந்தியாவின் பல்வேறு பகுதிகள் அவர் கால்படாத இடமே கிடையாது. அவர் பெயர்தான் கோயம்புத்தூர் கூட ஒரு ஆய்வு கூடம் இருக்கிறது, சாலிம் அலி பறவைகள் ஆய்வு மையம் இருக்கிறது.
நல்ல விஷயம், நல்ல விஷயங்கய்யா, நல்ல விஷயம், நல்ல செய்தி.
அப்ப இந்த 50 ஆண்டுகள் அவர் கண்டுபிடித்து ஒரு 4 வரிகள், 50 ஆண்டுகள் அனுபவத்தை 4 வரியில் எழுதியிருப்பார். அந்த கடைசியாக மனிதர்கள் இல்லாத உலகில், மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழ்ந்துவிடும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்களால் வாழ முடியாதுன்னு சொல்லுவார்.
சரி சரி சரி, சொல்லுங்க ஐயா அதை. ம். ஆஹா, அற்புதங்க ஐயா, அற்புதமான வார்த்தைகள்ங்க ஐயா.
இதுதான் நேருக்கு பிடித்த விஷயம். அப்ப பறவைகளை இழந்தாலே மனிதன் தன்னையும் இழந்து விடுவான் என்று ஒரு அரை நூற்றாண்டு அனுபவத்தில் ஆய்விலே சாலிம் அலி சொல்லி இருக்கிறார் என்கிற அந்த புத்தகத்தை படித்த பிறகு தான் மட்டும் அந்த புத்தகத்தை படித்தால் போதுமானதல்ல, தன்னுடைய மகள் பிரியதர்சினிக்கும் இந்த புத்தகத்தை வாசிக்க தர வேண்டும் என்று இந்த புத்தகத்தின் மேன்மையெல்லாம் சொல்லி தன்னுடைய மகளுக்கு அந்த புத்தகத்தை பரிசளித்து படிக்க சொல்லுகிறார்.
ம் ம் ம். நல்ல மனிதர், நல்ல மனிதர்.
படித்துவிட்டு அன்றைக்கு இந்திரா காந்தி படித்துவிட்டு இந்த புத்தகத்தை மிகச் சிறப்பாக இருக்கிறது, இந்த புத்தகத்துக்கு ஏதேனும் ஒரு மரியாதை செய்ய வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொள்கிறார்.
ம் ம் ம்.
அவர் ஒரு இந்தியாவிலே ஆளுமை மிக்க பதவிக்கு வந்த பிறகு 1972 இந்திய வன உயிர் பாதுகாப்பு சட்டம்,
ம் ம். சரிங்கய்யா. ஆ, சரி சரிங்கய்யா.
முதல் முதலில் வன உயிர்களை பாதுகாக்க வேண்டும், காட்டுயிர்கள் என்றால் எவை எவை என்று வரையறுத்து இந்த காட்டுயிர்களுக்கும் இந்த பூமியில் வாழ தகுதி இருக்கிறது, உரிமை இருக்கிறது, ஆகவே அதை அழிக்கக்கூடாது, அதை காப்பாற்றப்பட வேண்டும், அதை அழித்தால் சட்டப்படி அது குற்றமாகும் என்று ஒரு சட்டத்தை 72ஆம் ஆண்டு வன உயிர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இந்த புத்தகம் கொண்டு வந்தது என்பது ஒரு கூடுதலான செய்தி.
ம் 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 சரி, சரிங்கய்யா. ஐயா, இதே மாதிரி நாம பேசிட்டு இருக்கும்போது ஐன்ஸ்டைனை பத்தி ஒரு செய்தி ஒண்ணு சொன்னீங்க. எனக்கு அது மனசு வந்து
உங்களுக்கு ஆமா, அது நல்ல விஷயம் தான்.
ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருச்சு. எனக்கு அந்த சிந்தனை தாக்கத்தை ஏற்படுத்திச்சு.
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா நீங்கள் கூட யோசிக்கலாம், அல்லது நம்மளுடைய நேயர்கள் கூட இப்ப யோசிக்கலாம்.
ஆமாங்க.
ஒரு பறவை இல்லாத இந்த உலகில் மனிதர்களால் ஏன் வாழ முடியாது, இதெல்லாம் ரொம்ப சரியில்லையே, இது அப்படி ஒண்ணும் இல்லையே அப்படி கூட யோசிக்கலாம்.
ஆமா, ஆமாங்க.
ஆனாலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்பவர் ஒரு மிகச்சிறந்த அணு விஞ்ஞானியாக மட்டுமல்ல, பல்வேறு தத்துவ கோட்பாடோடு இருந்தவர். சார்பு நிலை கோட்பாட்டை பற்றி மிகச் சரியாக உலகில் பேசியவர் தான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன்.
ஐன்ஸ்டீன்.
அவர் முதல் உலகப் போரின் கதாநாயகன் அவர்தான்.
சரி, சரிங்கய்யா.
இரண்டாம் உலகப் போரிலும் கதாநாயகன் அவர்தான்.
அணு
காரணம், யார் இடத்திலே அணு இருக்கிறதோ, அணு ஆயுதங்கள் இருக்கிறதோ, அணுகுண்டு இருக்கிறதோ அந்த நாடு வெற்றி பெறும் என்பது போர் விதி. அது ஒரு போர் விதியாக இருந்தது. அப்படி அணு ஆயுதத்தை கண்டுபிடித்த, சார்பு நிலை கோட்பாட்டை கண்டுபிடித்த ஐன்ஸ்டீன் தன்னுடைய அந்திம காலத்திலே இருக்கிற போது அன்னைக்கு ஊடகவியலாளர் கேட்கிறார்கள், நீங்க இந்த மூன்றாம் உலக போர் எப்படி வரும், மூன்றாம் உலக போரிலே என்ன ஆயுதங்கள்? ஏற்கனவே முதல் உலக போரிலும் அதே போல இரண்டாம் உலக போரிலும் அணு என்கிற இந்த அணு ஆயுதங்கள் மிக முக்கியமான இடத்தில் இருந்தன.
இருந்தன.
மூன்றாம் உலக போரில் எது முக்கியமான இடத்தில் இருக்கும், எந்த ஆயுதம் முக்கியமான இடத்தில் இருக்கும் என்று கேட்கிறார்.
இருக்கும்.
அவர் மிகவும் நிதானமாக பதில் சொல்லுகிறார். மூன்றாம் உலக போர் ஆயுதங்களால் நிகழாது, ஆயுதங்களால் ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த பூ உலகில் தேன் பூச்சிகள் முற்றிலுமாக அழிந்து விட்டால் 4 ஆண்டுகளில் மனித குலத்தினுடைய வாழ்வு முற்றிலுமாக முடிந்து விடுகிறார். அப்போ ஒரு சிறு பூச்சி இல்லாமல் போனாலே மனித குலம் வாழ முடியாது என்று ஒரு அறிவியல் மேதை சொல்லுகிறார் என்றால் நாம் அவசியம் அதில் இருக்கிற உண்மை தன்மையை அறிவு செய்ய வேண்டும், ஆய்வு செய்ய வேண்டும்.
அறிந்து கொள்ள வேண்டும், பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று.
கட்டாயமா. ம் ம்
ஐயா, இன்னும் ஒரு இறுதியான கேள்வி, மிக முக்கியமான கேள்வி என்று நான் கருதுகிறேன்.
ம் கேளுங்க. நல்லது.
உங்களுக்கும் அந்த மன ஓட்டம் இருக்கும் என நான் நம்புகிறேன்.
ம் ம்
இளைய தலைமுறைக்கு, மிக மிக குறிப்பாக மாணவ சமுதாயத்திற்கு, மாணவ மாணவியர் சமுதாயத்திற்கு பறவைகள் குறித்து நீங்கள் கொடுக்கும் அறிவுரை, அவர்களுக்கான சிந்தனை தூண்டுதல்
ம் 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 ம்
அதை கொஞ்சம் பகிர்ந்துக்குங்களேன் இந்த மாணவ சமுதாயத்துக்காக.
கட்டாயமா கட்டாயமா. அதாவது இந்த நாளில், அதுவும் கூட சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பு நாளில் நாம் சிட்டுக்குருவிகளை மட்டும் பாதுகாக்க வேண்டியதில்லை, நம் வீட்டை சுற்றி இருக்கிற எல்லா பறவைகளையும் நாம் பாதுகாக்க வேண்டும்.
ம் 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 ம்
காரணம், நாம் பறவைகளை பற்றி பார்க்கிற போது, பறவைகளை தேடுகிற போது, பறவைகளை அறிந்து கொள்ளுகிற போது நமக்குள் ஒரு கவித்துவமான சிந்தனை எழும்.
ம் ம் ம்.
ஏன்னா பறவையை உற்று நோக்குகிற போது பறவை பார்த்தல் என்பதே அழகான கவித்துவமான மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுகிற தவம் போல் இருக்கிற ஒன்று.
மன அமைதிக்கான விஷயம்.
பிறகு பறவைகளின் வாழ்க்கை மிக அற்புதமானது.
ம் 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 ம்
பறவையின் வாழ்க்கையில் நாம் காதலை தெரிந்து கொள்ளலாம்.
ம்
பறவையின் வாழ்க்கையில் நாம் ஒற்றுமையை தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம் ம்
பறவையின் வாழ்க்கையில் நாம் தாய்மையை தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம் ம்.
பறவையின் வாழ்க்கையில் நாம் சமூகத்தை தெரிந்து கொள்ளலாம்.
தெரிந்து கொள்ளலாம்.
சமூகமாக எப்படி, கூட்டமாக எப்படி ஏன் வாழ வேண்டும் என்பதை பறவைகளிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
ஆமா, ஏன்னா கிட்டத்தட்ட பறவைகள் பறந்தால் அதிலிருந்து நாம் விமானம் மட்டும் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை.
ம் ம் ம்
பறவைகள் பறப்பதை பார்த்தாலே அது எப்படி தன்னுடைய ஆற்றலை சேமிக்கிறது என்று கூட கற்றுக்கொள்ளலாம்.
ம். ஒரு சில திரைப்படங்களில் கூட கலைஞர் அவர்கள் எழுதிய படம் என்று எனக்கு நினைவு. அது பராசக்தி, பகிர்ந்து உண்ணுதல் என்கின்ற செய்தியை வைத்திருப்பார்கள் காக்கை மூலமாக.
ம் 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 அதுல கத்துக்கலாம். பாத்தீங்களா, காக்கை மூலமாக பகிர்ந்து உண்ணுதல், காதல், தாய்மை, ஒற்றுமை என்று பறவையிடத்திலும் கற்றுக்கொள்ள மனிதனுக்கு நிறைய இருக்கிறது.
ம் ம் ம். பகிர்ந்து உண்ணுதல். ம் ம். நிறைய விஷயங்கள் இருக்கிறது.
ஆக இளைய தலைமுறை பறவையை பார்த்தல் என்கிற ஒரு செய்திக்கு கட்டாயம் வர வேண்டும்.
ம் ம் ம்
பறவையை இனம் கண்டறிய வேண்டும்.
ம் ம்.
எல்லா பறவைகள் தெரியாவிட்டாலும் கூட ஒரு 25 பறவைகளையாவது நாம் பார்த்ததும் அடையாளம் சொல்லுகிற அளவுக்கு பறவைகளை பற்றி நாம் அறிந்து கொள்வது அவசியமாகிறது.
அறிவை வளர்த்துக் கொள்வது அவசியமாகிறது.
வீடுகளிலே இந்த காலத்தில், குறிப்பாக வெயில் காலத்திலே நாம் பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பது என்பது நம் கடமையாக இருக்கிறது.
நல்லதுங்க ஐயா.
காரணம், நம் தண்ணீரை எல்லா பக்கமும் நஞ்சாக்கி இருக்கிறோம்.
ம் ம் ம்
அப்ப நஞ்சான தண்ணீரை அவை குடிக்காது. ஆக நாம் குடிக்கும் தண்ணீரை எங்கேனும் ஒரு பக்கம் அது கை கெட்டும் தூரத்தில் பறவைகள் வந்து போகிற பக்கத்திலே நாம் கொஞ்சம் தண்ணீரை வைத்தால் இந்த கோடை காலத்திலே அதனுடைய தாகத்தை தணிக்கலாம்.
ம். மிகவும் நன்மையாக இருக்கும்.
ஆமா, அது ஒரு பெரிய புண்ணியம்னு சொல்ல மாட்டோம் அந்த வார்த்தை. ஏன்னா நம்ம அந்த பறவைகளுக்கு உண்டான தண்ணியை நாம் இல்லாமல் செய்திருக்கிறோம்.
கடமை கடமை கடமை.
கடமையாக இருக்கிறது. பறவைகளுக்கு இருக்கிற தண்ணீரை நாம் இல்லாமலே செய்திருக்கிறோம்.
ஒவ்வொரு மனிதநேயருக்குமான கடமை அது.
கடமை என்பது நம்மோடு இருக்கிற உயிர்களுக்கு, குறிப்பாக இந்த கோடை காலத்திலே பறவைகளுக்கு தண்ணீர் வைப்பது, முடிந்தால் தானிய சிதறல் செய்வது என்பதெல்லாம் நம்முடைய கடமை. நாம் இப்போ இது செய்யறதில்லை. நம்ம தொடர்ந்து நம் ஆட்கள், குறிப்பாக தமிழர்கள் வாழ்வில் அறுவடை செய்து விட்டாலே பறவைக்கு என்று ஒரு பெரிய கொத்தை எடுத்து தன்னுடைய வீட்டினுடைய கூரையிலே கட்டி தொங்க விட்டு விடுவார்கள்.
ம் ம் ம். ஓ ஓ ஓ சரிங்கய்யா.
நினைத்த நேரத்தில் பறவைகள் எப்போதும் வந்து சாப்பிடலாம்.
ம் ம்
நாம் விதைப்பது என்பது நமக்கானது அல்லன்னு புரிஞ்சுட்டோம்.
ம் ம் ம்.
அறுவடை செய்வதெல்லாம் நமக்கானதல்ல, அவை உயிர்களுக்கானது.
சரிங்கய்யா.
காரணம், விளைச்சல் என்பது மனிதனால் நிகழ்வதல்ல.
அது இயற்கையால் நிகழ்வது.
சரிங்கய்யா.
மகரந்த சேர்க்கை செய்தல், பூச்சிகளை கட்டுப்படுத்துதல் என்று பறவைகளும் நம்மோடு சேர்ந்தே உழைக்கிறது. அதற்கான உழைப்பை, அதற்கான கூலியை நியாயமாக வழங்க வேண்டும் என்பதற்காகவே கிட்டத்தட்ட பறவைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்று நம் மூதாதைகள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள்.
சரிங்கய்யா.
ஆக இது ஒரு அறம் சார்ந்த வாழ்வை நோக்கி நகர்த்துகிற ஒரு விஷயம்.
விஷயம்.
அதுவும் குழந்தைகளுக்கு இன்னும் சொல்ல போனால் நகரமயமான பிறகு, தொழில்மயமான பிறகு நல்ல விஷயங்களை, நல்ல பண்பாட்டை எல்லாம் குழந்தைகள் மறந்து கொண்டே வருகிறார்கள்.
ஆமாங்கய்யா.
மறந்து கொண்டே வருகிற குழந்தைகளுக்கு நல்ல பண்பாட்டை, அறம் சார்ந்த பண்பாட்டை நாம் குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அதைத்தான் நாம் இந்த 20 உலக சிட்டுக்குருவி நாளில் உள்ளபடியே சொல்லித்தரத்தான் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
நல்லதுங்கய்யா. நன்றி, நன்றிங்கய்யா. எவ்வளவோ பணிகளுக்கு இடையில் எங்களுடைய அக்மீடியாவுக்கு வந்து நேயர்களுக்காகவும் குறிப்பாய் மாணவ சமுதாயத்துக்காகவும் பல செய்திகளை கொடுத்த உங்களுக்கு மீடியாவின் சார்பிலும் இந்த சமூகத்தின் சார்பிலும் மிக்க நன்றி, நன்றி, நன்றிங்கய்யா.
நன்றி, நன்றி, நன்றி. உண்மையில் நன்றி.
மீண்டும்
நானும் எல்லோருக்கும் நன்றி. இந்த குறிப்பாக மீடியாவுக்கு ஒரு ஆயுத எழுத்தையே தன்னுடைய ஊடகத்தின் பெயராக வைத்துக் கொண்டிருக்கிற அந்த மீடியாவுக்கும் அது சார்ந்திருக்கிற நேயர்களுக்கும் என்னுடைய மார்ச் 20 சிட்டுக்குருவி நாள் வாழ்த்தையும் சேர்ந்தே சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்கய்யா, மகிழ்ச்சிங்கய்யா.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மீண்டும் ஒரு அமர்வில் மீண்டும் சில கேள்விகளோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றிங்கய்யா.
நல்லது, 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 நல்லது.
நன்றி, நன்றிங்க.